பூட்டின கதவு பூட்டினபடியே இருக்குது. நானும் காலையிலேருந்து வந்து வந்து பார்த்துட்டு போகிறேன். இந்த கோமதி அக்கா எங்கே தான் போச்சு நம்மக்கிட்ட சொல்லாமல்? ஒருவேளை நம்ம குழம்பு வாங்க வருவோம் சொல்லிட்டு வீட்டை பூட்டிட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துக்குதா? சரி சரி, அந்த மாதிரிலாம் பண்ணாது. அப்படி எங்கே தான் போச்சுன்னு தெரியலையே. வரட்டும் வரட்டும், இன்னைக்கு கேட்குற கேள்வியை பாரு. போனால் என்கிட்ட சொல்லிட்டு போகக்கூடாது, எங்கே போகிறேன் அங்கே போகிறேன் இத்தனை மணி ஆகும்னு. இதை நம்பி நான் வேறு வீட்டில் சோறாக்காமல் உட்காந்துருக்கேன்.
என்ன பெரிய பொண்ணு தனியா இப்பெல்லாம் தின்னுக்க?
இவ்வளோ வேறு வந்துட்டாளுங்களா? இந்த கோமதி அக்கா வீடு பூட்டியே இருக்குது, எங்கே போச்சுன்னு தெரியல. ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிட்டு கூட போட தெரியுமா?
நீ கோமதி அக்கா இப்பெல்லாம் என்ன நினைச்ச? அது இப்போ ரொம்ப பெரிய ஆளாகி போச்சு. இப்பெல்லாம் நம்மள மதிக்கிறதே கிடையாது. நம்மளெல்லாம் ஒரு ஆளாவே அது மதிக்கிறது கிடையாது. நான் ஏன்டி உங்களை மதிக்கணும்?
வந்துட்டியா? எங்கே போயிருந்த காலிலேருந்து? எத்தனை வாட்டி வந்து வந்து பார்த்துட்டு போகிறது? போகணுன்னா சொல்லிட்டு போக மாட்டியா?
ஏண்டி நான் எங்க போனாலும் ஏன்டி உங்ககிட்ட சொல்லிட்டு போனா? பாத்தியா, நான் சொல்லல முன்னாடியே. நல்லா கேட்டுக்க பெரிய பொண்ணு, நம்ம கிட்ட ஏன் சொல்லிட்டு போனோமா? ஆமா, கோமதி அக்கா இப்பெல்லாம் பழைய மாதிரி கிடையாது. பணம் கொஞ்சம் அதிகமாயிடுச்சுல்ல, அதனால இப்ப ஆளுங்க மதிக்கிறது கிடையாது. ஆமாடி, பணம் அப்படியே கொட்ட கொட்டுன்னு கொட்டுது எனக்கு. அதனால மனுஷன் கணக்கு தெரியல, நான் யாரையும் மதிக்கிறது இல்லை.
சரி அதை விடு, என்ன குழம்பு வச்சா?
அரைக்கிற தண்ணி கரைஞ்சோம், புளி போட்டேன். அது மதியம் சாப்பிட்டு தான் போனேன் பரிமளாக்கா வீட்டுக்கு. பரிமளாக்காவோட குழந்தை பொண்ணு இருக்குல்ல, அது குழந்தை பிறந்திருக்கு, அதையே பார்த்துட்டு வந்தேன். அதுக்குள்ள ஒரு ஆட்டம் ஆடி நிற்கிங்க எங்க மூணு பேர் சேர்ந்து.
குழந்தை பிறந்துச்சா இதுக்குள்ள? போன மாதம் தானே சீமந்தம் பண்ணாங்க.
ஏண்டி போன மாசம் 9ஆம் மாசம் சீமந்தம் பண்ணாங்க, இது 10வது மாசம் குழந்தை பிறந்துச்சு. தினாடி இது கேள்வி கேட்டுனுக்கு நீ?
அப்படியா? 10ஆம் மாசமா குழந்தை பிறக்கும்?
ஏன் உன்னெல்லாம் 20 மாசம் வயிற்றுல வச்சு சமந்தாங்களா என்ன? 20வது மாசத்துல பிறந்த நீ?
இல்லை இல்லை, 10 மாதத்துலேயே பிறந்துட்டேன்.
ஒரு வார்த்தை பரிமளாக்கா நம்ம கிட்ட சொல்லிச்சா பத்தியா? ஒரு வார்த்தை கூட சொல்லல. நேற்று சாயங்காலம் உங்க 3 பேர் வீட்டுக்கு வந்துதான். வீடு உங்க மாமியார் மட்டும் தான் இருந்தாங்களா? வீட்டுல யாரும் இல்லை. அவங்க போனாலும் காலையில இன்னும் ஆளக்காரன் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. உங்க கிட்ட சொல்லலாம்னு தான் வந்திருக்கு. அப்படியா? நம்ம எங்க போயிட்டோம்? எங்க சுத்தணும்னு தெரியல, ஞாபகம் இல்லையா?
நீ கீரை மொத்தத்தையும் ஒண்டியாவே தின்னு காலி பண்ணிட்டியா? ஐயா நாங்களாம் வருவோம், எங்களுக்குலாம் கொஞ்சம் எடுத்து வைக்கணும்னு உனக்கு தெரியாதா?
ஏண்டி ஒரு கட்டு கீரை தாண்டி வாங்கினேன், 20 ரூபாய் சொன்னாங்க. அது ஏன் ஒரு கட்டு தான் வாங்கினேன். செஞ்சேன். பசங்களுக்கு சாப்பாடு கட்டி கொடுத்தேன் 2 பேருக்கும். எங்க வீட்டுக்காரர் கொஞ்சம் எடுத்துன்னு போனாரு மதியம் சாப்பாடுக்கு. எல்லாம் கொஞ்சோண்டு மீதி இருந்தது, அதை நான் சாப்பிட்டேன், காலியாகி போச்சு.
உன்னை நம்பி இருக்கேன் பாரு நான் வேற. சரி பரிமளாக்கா வீட்லேயாவது போயிட்டு குழம்பு வாங்கின்னு வரலாம். சாதம் மட்டும் எங்கள் மாமியார் வச்சு வைக்க சொல்லிடலாம் ஃபோன் பண்ணி.
போ போ, அங்கே தானே குழந்தை பிறந்திருக்கு, நல்லா பத்திய குழம்பு வச்சிருப்பாங்க, வாங்கி சாப்பிடுமா.
எது பத்திய குழம்பு தான் இருக்குமாங்க? எனக்கு வேணாம்ப்பா, வேணவே வேணாம்.
சரி 5 நிமிஷம் உட்காரு. 2 கத்திரிக்காய் இருக்குது, முருங்கை ஒன்று இருக்குது. போட்டு ஒரு கொஞ்சம் பொரி குழம்பு மாதிரி வச்சு தரேன். எத்தனை போறியா?
அது கூட 2 கருவாடு இருந்தால் போடுக்கா, நல்லா வாசனையாக இருக்கும்.
பசியில இருக்கே, சரி டக்குன்னு செஞ்சு கொடுக்கலான்னு பார்த்தா உனக்கு கருவாடு குழம்பு வேணுமா வாசனையா?
சரி ஏதோ உனக்கு சீக்கிரம் ரெடி பண்ணி எடுத்துன்னு வா, பசிங்க உயிரை போகுது.
ஏக்கா அப்படியே கொஞ்சம் நெத்திலி கருவாடு இருந்தா அதே கொஞ்சம் வறுத்து கொடுக்க. கூட கொஞ்சம் ரசம் மட்டும் வச்சு கொடுத்துரு, நைட்டுக்கு அதை வச்சு ஓட்டிக்கிறோம். ஏண்டி உங்க வீட்டுல எல்லாம் அடுப்பு கிடையாதா? உங்க வீட்டுல நீங்க சமைக்க மாட்டீங்களா? இப்படியே ஓசில யார் வீட்டுல வாங்கலானே சுத்தி நடப்பீங்களா?
ஏக்கா நாங்கள்லாம் செஞ்சால் அது வாயில் வைக்க முடியுதா? நீயே சொல்லு. அது எங்களால் சாப்பிடவே முடிய மாட்டேங்குது. அதனால தான் யார் வீட்டில் நல்லா செய்கிறாங்களோ அவங்க வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி காலத்தை ஓட்டின்னு இருக்கோம். எங்கள் மாமியார் செய்ய சொன்னால் எனக்கு முது வலிக்குது, கால் வலிக்குது, அது எப்படி ஏமாற்றி சுற்றின்னு இருக்குது.
அவங்க தான் ஏமாத்தி சுத்துறாங்க, நீங்க ஏமாத்துறதே கிடையாதும்மா.
கதவு திறந்தா என்ன சத்தம் கேக்குது? என்ன விடணும். கொஞ்ச நேரம் மதியானத்துல அப்படி படுத்து எழுந்துக்கலான்னு பார்த்தா எங்கன்னா விடுறாருங்களா? குழம்பு வச்சு கூட அதை வச்சு கூடன்னு வந்து உயிரத்தின விடுறாளுங்க.
பரவாயில்ல, கோமதி அக்கா வீடெல்லாம் நல்லா சுத்தமாக தான் வச்சிருக்குது.
ஆ வாங்க வாங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்க, அதை 2 நிமிஷத்தை செஞ்சிடறேன். அக்கா கொஞ்சம் டிவி போட்டு விடு. டிவியா? டிவில எங்க வீட்டில் கிடையாதும்மா.
என்னது, இந்த காலத்தில் டிவி இல்லாத ஒரு வீடா?
ஆமா, டிவியில் போடுற சீரியல்லாம் பார்த்து நான் கெட்டு போயிடுவேனா, அதனால எங்க வீட்டுக்காரு டிவியே வாங்கி தரல எனக்கு. இந்த காலத்துல கூட இப்படி இருக்காங்களா? ஆ, என்னால் நம்பவே முடியலக்கா. அப்போ ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் அதெல்லாம்? இங்கே ஃப்ரிட்ஜுக்கே வழி காணுமா? ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் கூட பின்னாடி திரும்பி பாரு, அந்த பானை தான் எனக்கு ஃப்ரிட்ஜு. தண்ணி வேணா ஜில்லு நான் மொண்டு குடிச்சுப்பேன். உனக்கு வேணா குடி. எது பானை தான் ஃப்ரிட்ஜா? ஆமாம், ஃப்ரிட்ஜில் வாங்கினா கரண்ட் பில் அதிகமாக வருமா, அதனால ஃப்ரிட்ஜில் வாங்காம இதே நாங்கள் யூஸ் பண்ணிருக்கோம்.
கொடுமைன்னு உச்சக்கட்டங்க்கா.
ஏன் இதை கொடுமைன்னு சொல்கிற? பானை தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு நல்லது. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது, ஃப்ரிட்ஜ் தண்ணி ஜில்லு தண்ணிலாம் குடிக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கெடுதல் உடம்புக்கு. பானை தண்ணி தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதெல்லாம் நம்ம மறந்து போன ஒரு பழக்கம். சரி சரி, பேசிட்டு இருந்தால் டைம் ஆகிடும். நான் போய் கத்திரிக்காய் முருங்கெல்லாம் இருக்கிறேன்.
ஏக்கா ஏக்கா, அவசரப்பட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் அறுக்காதுக்கா, வெங்காயம் தக்காளி மட்டும் அறுத்து வை. நான் போய் கோழிக்கறி டக்குன்னு வாங்கி டக்குன்னு ஓடி வரேன் பாரு.
எது கோழிக்கறியா?
ஆமாக்கா, கோழிக்கறி குழம்பு வச்சு கொடுக்கா, சூப்பராக இருக்கும்க்கா அது.
ஏடி நாட்டுக்கோழியா வாங்கி வாடி, அது சூப்பராக இருக்கும்.
சரி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் ரெடி பண்ணி வைங்க. வெங்காயம் தக்காளி அறுத்து வைங்க, நான் போய் உடனே வந்துடுறேன்.
நல்ல வேலை இன்னைக்கு வந்து கத்திரிக்காய் முருங்காவோட முடிஞ்சு போயிடுமோன்னு பார்த்தேன், தப்பிச்ச பெரிய பொண்ணால. சரி, நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன். வெங்காயம் தக்காளி அறுத்து வைங்க. ஐயோ, வெங்காயம் அத்தை ஏன் கலந்து தனியாக வரும்பா, நானும் கொஞ்ச நேரம் படுக்கிறேன். அம்மா, உங்களுக்கு குழம்பு வேணும்னா வெங்காயம் தக்காளி இறங்க, இல்லைன்னா படுத்து தூங்குங்க, நானும் அப்படி கீழே படுக்கிறேன்.
ஐயோ, என்ன பேச்சு பேசுகிறாம்மா அந்த ஆள். சி, கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாது.
ஏண்டி கறி வாங்குறதானே போனேன், அதுக்குள்ள திரும்பி வந்துட்டேன்.
போடி போக்க தேவையில்ல, கறி வாங்கிறதுக்கு தான் போனேன். ஏற்கனவே அவனுக்கு நான் ஒரு 500 ரூபாய் கடன் தரணும். அதுக்கு அவ்வளோ பேச்சு பேசுகிறேன் என்ன. தள்ளு, உட்கார போகிறேன். ஓடி வந்த ஓட்டத்துக்கு யாராலும் 5 நிமிஷம் நிற்க முடியாது. தள்ளு தள்ளு.
கறி குழம்புல மண்ணள்ளி போட்டால.
எப்பா, அந்த ஆளுக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிப்போச்சு. பின்னாடி ஏன் துரத்தின்னு வரான்னு தெரியலையே. நல்லா சிரி, நீ சிரி, ஏன் சிரிக்க மாட்டே? சிரி. போன தீபாவளிக்கு கறி எடுக்க போகும்போது காசு கம்மியாக இருந்தது சொல்லிட்டு ஒரு 500 ரூபாய் கடன் வச்சுட்டு வந்தேன். சரி, இந்த தீபாவளிக்கே தரலான்னு பார்த்தேன். அந்த நேரமும் என்கிட்ட கொஞ்சம் காசு கம்மியாக இருந்தது, கொடுக்கல. இப்போ போய் கடன் கேட்டால் அந்த பேச்சு பேசுகிறான் தெரியுமா? ஏன் கொடுக்காம ஊரை விட்டு ஓடி போயிட போகிறாங்க?
ஏண்டி ரெண்டு தீபாவளியோ காசு கொடுக்காம இருக்கிற நீ? ஐயோ, நான் வேற ஒரு 600 ரூபாய் தரணுமே கேட்டு வந்துட போறான்.
நானும் காசு கொடுக்கலன்னு தான்க்கா நினைக்கிறேன். ஆனால் கொடுக்க மனசே வர மாட்டேங்குது.
வராதுடி வராது, உன்னை உதைக்காம விட்டு வச்சிருக்கானே.
நம்ம தலையிலே அந்த காஞ்சி போன முருங்காவும் காஞ்சி போன கத்திரிக்காவும் தான் ஏதி இருந்தால் அதை மாற்ற யாரால முடியும்?
ஏம்மா ரொம்ப சுத்துக்கிற மாதிரி இருக்குதே. நீங்க உங்க வீட்லயே போய் செஞ்சுக்கோங்க. ஐயோ, அதுக்குள்ள கோவப்படுறாதீங்க. இருக்குது செஞ்சு கொடுங்க அக்கா. இனிமே இவங்களோட சாகாசத்தையே நிறுத்திடணும். பெரிய பொண்ணு, நிஜமாலுமே நீ கறி வாங்குறதுக்கா போன?
ஏன்டி அப்படி கேட்குற? நிஜமாக தாண்டி போனேன்.
ஆமா, எனக்கு கூட அதான் சந்தேகமா இருக்குது. போயிட்டு உடனே வந்துட்டேன்.
ஏண்டி, அந்த ஆள் இங்கே வெளியிலே நின்று கண்டி.
ஓ அப்படியா? அப்ப நான் கூட வெளில போலாமா?
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள்.
அதை நினைக்கையில் நினைக்கையில் மனதுக்குள் ஏக்கங்கள், அது ஒரு அழகிய நிலா காலம். ஏமா மூணு பேரும் படுக்கைய போட்டாளுங்க. இவளுங்களுக்கு இதே வேலையா போச்சு. ஒன்று ஊர் சுத்தணும், இல்லை நல்லா சாப்பிடணும், இல்லை படுத்து தூங்கணும். இது மூணுத்து தான் கற்று வச்சிருக்காளுங்க. இந்த வீட்டில் வேலை வேலைன்னு ஒன்று இருக்கே, அதெல்லாம் யார் செய்வா? இவளுங்கிட்ட மாமியாருங்க சிக்கின்னு தான் தவிக்கிறாங்க. எங்க மூணு பேர் எழுந்து கிளம்பிட்டீங்க? குழம்பு என்ன கொதிக்கலையா?
உன் குழம்பு பொறுமையாக கொதிக்கிட்டேக்கா. ஒரு ஃபேன் கூட போட மாட்டேன். நீ தான் கரண்ட் பில்லு மிச்சம் பண்ணுறதுனால ஒரு ஃபேன் கூட போட மாட்டேன். புழுங்கி போகுது, இருக்க முடியுதா உள்ள அடிக்கிற வெயிலுக்கு? நான் அந்த மரத்தடியில் போய் படுத்துன்னு இருக்கோம். குழம்பு ரெடி என்ன பிறகு சொல்லு.
ஜன்னல தான் நல்லா காற்று வருது. அந்த காற்று பத்தாதா உங்களுக்கு? ஃபேனு ஏசி எல்லாம் கேட்பாங்க போகுது. எல்லாத்தையும் வாங்கி மாட்டேன். கரண்ட் பில் யார் கட்டுறதா? இவளுங்க கட்டுவாங்க எனக்கு பதில. ஐயோ குழம்பு பொங்கி ஊத்துதே. எப்பா எப்பா எப்பா, ஒரு பொட்டு காற்று வருது அந்த வீட்டு உள்ள.
இது யார் வீடுன்னு தெரியல. சரி, இந்த மரத்தடியிலே படுக்கலாம். கது வேற திறந்துருக்குது. இந்த வீட்டுக்குள்ள நல்ல வாசனை வேற வருது. நான் போய் என்ன குழம்பு வச்சுருக்காங்க பார்த்துன்னு வரட்டேன்.
இன்னைக்கு நம்மளை கட்டி வச்சு உதைக்க போறாங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. இது வனஜாக்கா வீடு, அது கூட தெரியாதா உங்களுக்கு?
ஓ, தலையில் முட்டாக்கு போட்டுருக்குமே அந்த வனஜாவா?
ஆமா ஆமா, அது வீடுதான். அது சரியான சிடு முஞ்சாச்சே. எதனா உனக்கு கேட்டா அப்படியே சுத்துங்க போவோம். அதுக்கிட்ட நம்ம எதுவும் கேட்க தேவையில்ல. ரொம்ப படுக்கல அந்த மக்கள்ல.
உன்னோட வசிடு முடிஞ்சது.
ஆமாண்டி, சரியான சிடு முஞ்சி இது. அன்னைக்கு ஒரு நாள் எங்கேயோ போயிட்டு வந்துருந்தது. எங்க ஊருக்கா போயிட்டு வரேன் அப்படின்னு கேட்டேன்.
ம்.
நான் எங்க போனா உனக்கு நாடி வந்து சொல்லிட்டு என்ன பிள்ளை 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 பிடிச்சிச்சு.
ஏன் அந்த மாதிரி பண்ணுச்சு?
ஏன் அந்த மாதிரி பண்ணுச்சுன்னா, அது ஊருக்கு போயிருந்த சமயத்துல அது வீட்டில் இந்த கொய்யாக்கா மாங்காய் அதெல்லாம் நாங்கள் ரெண்டு பேர் தான் பறிச்சோம். அது கண்டுபிடிச்சிச்சு அது. ஆமா, அதனால தான் ஊருக்கு போயிட்டு வரேன்னு கேட்டோன்னே அதுக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சு. இவங்க திருடி வச்சிருக்காளுங்களோ சொல்லிட்டு.
ம், உங்கள் ரெண்டு பேரையும் ஒரு ஆளாக மதித்து உங்கள் கூட நானும் சாவகாசம் வச்சுருக்கேன் பார்த்தியா, என்ன தான் உதைக்கணும்.
ஐயோ அப்பா, இந்த அம்மா எந்த இதுவும் செய்ய மாட்டாங்க, ரொம்ப நல்லவங்க.
ஏண்டி, அதுக்கும் ஒரு அளவு இருக்குடி. ஒன்று ரெண்டு திருடுனா பரவாயில்ல, மரத்தோடவா காலி பண்ணின்னு போவீங்க? அதான் ஈஸியாக கண்டுபிடிச்சிச்சு இது.
ஆமா, நாங்கள் வந்து ரெண்டே ரெண்டு கேட்டேன், ரெண்டு கொய்யா கற்று கொடுன்னு சொல்லிட்டு. காயா இருக்கு பிஞ்சா இருக்கு அப்படின்னு சொல்லிச்சு. அதான் அது ஊருக்கு போன நேரமா பார்த்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு கோணி போய்த்தணும் வந்தா மொத்தத்தையும் அறுத்து போட்டு எடுத்துன்னு போயிட்டான். இதுல என்ன தப்பு இருக்கு? ஆமா, மாங்காவும் அதே மாதிரி தான். சாம்பார்ல போடுறதுக்கு ஒரு மாங்காய் கொடுன்னு சொல்லிட்டு கேட்டேன். அது நல்லா பழுக்கணும், பிஞ்செல்லாம் அறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதான் ஊருக்கு போனோம்னா மொத்தத்தையும் பறிச்சாச்சு.
உங்களுக்கு ஒரு பொருள் தரலன்னா மொத்தத்தையும் கள்ள வேண்டிடுவீங்க.
அப்கோர்ஸ் அதான் எங்க பாலிசி. அப்போஸ் தான், அதே அப்போஸ் தான்.
உங்கள் அப்போஸில் தீய வைக்கன்னு. என் வீட்டில் இந்த முருங்காயெல்லாம் கூட காணோம். நீங்கள் தான் திருடுனீங்களா?
இல்லை போய் போனேன், நாங்கள் கேட்டதை நீ தரியே, அப்புறம் நான் எங்க திருட போறோம் நாங்கள்? யார் தரலையோ அவங்க வீட்டில் மட்டும் தான் திருடுவோம்.
முதல்ல ஒரு நாய் வாங்கி கட்டி போடணும் வீட்டில். இவங்க ரெண்டு பேரையும் முதல்ல வீட்டுக்குள்ளே சேர்க்கக்கூடாதுன்னு அதுக்கு சொல்லி வைக்கணும். கோமதி அக்கா வீட்டுக்குள்ளே வந்ததுங்க, என்ன அந்த திருடுச்சுன்னு தெரியலையே, அது என்ன கட்டி போட்டு உதைக்க போகுது இன்னைக்கு.
எப்படி சுத்துங்க போறா பத்தியா? ஏன் ஊர் உலகத்தை செய்யறது நம்ம எதாவது செஞ்சிட்டோமா என்ன? இது அங்கங்க நடக்கிற விஷயம் தானே. ஆமா, அப்படி சொல்லு.